Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் சைட்டுக்கான ஒரு வீடியோ தான். ஜாக்லின் எவிக்சன் ஆக போகிறாங்க. அதுதான் ஒரு பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோமோ த்ரீயில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மி வீட்டை மிஸ் பண்ணுற பிக்பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அவங்க அந்த பணப்பெட்டி எடுக்கும் போல் அந்த டைமுக்குள்ளே அவங்க வரலை. டைமுக்குள்ளே வராதனால பிக்பாஸ் வந்து நீங்கள் டைமுக்குள்ளே வரல, அடுத்த நான் அடுத்த இது சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாக்லின் அவர்கள் வந்து எவிக்ஸ் ஆகிறது வந்து உறுதியாக கருதப்படுகிறது. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து ஜாக்லின் அவர்களை வந்து ஒரு பலியாடாக மாற்றிட்டாங்க. அதுதான் இப்போ வந்து ஒரு எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து அன்ஃபேர் எவிக்சன் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தண்டமாக இருக்கிற ஜ சௌந்தர்யாலாம் உள்ளே வச்சுக்கிட்டு நல்லா விளாட்ற பிளேயர்கள்லாம் வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க. அதான் ஒரு பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் ஜாக்லின் எவிக்சனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு.